puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, கண்கண்ட கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, கண்கண்ட கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு, புலோக சக்கரவர்த்திக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, கண்கண்ட கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு, சபரிகிரீசனுக்கு, அன்னை காளிக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கும், குமார பாண்டி சித்தருக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, திரு செந்தூர் வேலனுக்கு, அனுமனை குமாரனுக்கு, கண்கண்ட கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு.
அழைக்க வேண்டும். பட்டினத்தார் திருவடிகளுக்கு ஆயிரம் கோடி போட்டு.
செலுத்துறேனே.
முதல் உத்தரவு பாண்டிச்சேரி. மருமகளால பிரச்சனை கொண்டவர்கள் யார்? கணவன் மனைவி வாங்க. சாமியை பார்க்கறதுக்கு நாலு பேர். பாண்டிச்சேரியில் அரசியலில் தொடர்புள்ளவர் யார்? உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தப்பா, அந்த எல்லையில ஒரு அம்மன் கோயிலும் விநாயகரும் இருக்கிறாங்க உங்க பகுதியில.
எந்திக்க சொல்லு.
வாஸ்தவமா? கல்யாணத்தை முடிக்கணும். இப்ப பார்த்திருக்க பொண்ணு சரியான பொண்ணு தானா? அந்த பொண்ணு ஒரு கட்டோட நிப்பாளா அப்படின்னு என்கிட்ட கேட்க வந்திருக்கலாம். கால் வந்துட்டுவாங்க.
வாக்கு சொல்லும் போது பேசாதீங்க தயவு செஞ்சு.
அப்படியா? சரிக்கா. நீ பார்த்திருக்க பொண்ணு ஏற்கனவே இன்னொரு மாப்பிள்ளை வீட்டுல பேசிக்கிட்டு இருக்காங்களே, ஆனா உன் மகனுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா?
ஜாதகம் பிரகாரம் பொருத்தமாக
அந்த பொண்ணை உங்க பக்கத்துல திருப்ப முடியுமான்னு பார்க்க கொஞ்சம் கண்ண முடி உட்காருங்க. காலில் வந்துட்டு வரலாம் வரலாம். ஐப்பசி கூட அந்த திருமணத்தை நிர்ணயிச்சு தரேன். பழைய மருமகளால எந்த இடைஞ்சல்லாமலும் ஆக்கி தரேன். வீட்டுக்கு பல செய்வினை வேனை கோளாறுகள் நடத்தி உங்களுடைய உள்ளங்கள்லாம் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கு. அவைகள்லாம் மாற்றி தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல. மகனுக்கு கல்யாணத்தை நிர்ணயிச்சு தரேன். அதே பொண்ணு கிடைக்க பாக்கியத்தை கொடுக்குறேன். இன்றே போய் பேசுங்க, வெற்றி ஆகும். ம் சரி.
குடும்ப தொழில்.
தொழிலுக்கு பௌர்ணமிக்கு நான் வெற்றி தரேன். ஆனந்தம் இருங்க மக்களே.
பெரியப்பா கவர்
கருப்பசாமி. ஆமா சரி.
அண்ணே, அது நீங்க சொல்லுங்கண்ணே.
நாகப்பட்டினம் எல்லை யார் வந்திருக்கா? நாகப்பட்டினம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் வீட்டுக்கு தென் திசையிலே ஒரு அற்புதமான ஒரு சிறிய அம்மன் ஆலயமும் இருக்கா. அந்த இடத்துல திருநாகம் சம்பந்தமான தெய்வமும் இருக்கு. அதே பக்கத்துல இடதுபுறத்துல போய் பார்த்தா கம்மாக்கரையை தாண்டி ஒரு விநாயகர் இருக்காரு. இப்போ உன்னுடைய வீட்டுல உன் மகனுக்கு சரியான உத்தியோகமும் இல்லாம வீட்டுல சொன்னதை கேட்காத மன வருத்தம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதனால சட்டப்படி பிரச்சனை எதுவும் வராம என் பிள்ளைய காப்பாற்றணும், இங்க இருக்கவா அல்லது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய நிலைமை வருமா அப்படிங்கிற சந்தேகத்தை எனக்கு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. மனதை ஒருநிலைப்படுத்தி உட்கார பழகுங்க. யாரா இருந்தாலும் இங்க வந்து குழப்பமான மனதோடு உட்காரக்கூடாது. வாமா, புரட்டாசி மூணாவது சனிக்கிழமையோட உன் பையனுடைய கெட்ட நேரம் போகுது. வாழ வச்சு தாரேன், வெற்றி உண்டு. இப்படி நல்லா இரு, பக்கத்துல வா. ஓ கருப்பசாமி.
போட்டு கவர் வாங்கிக்கோங்க.
ஆமா, அப்படியா? தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் வாங்க.
தஞ்சாவூர் உடல்நிலை பாதிக்கப்பட்டது யாரப்பா? தஞ்சாவூர்ல கால் வந்துட்டு வா. உன்னுடைய உடலை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன்ப்பா. ஒரு நேரத்துல கடல் கடந்து போய் இருந்து சம்பாத்தியம் பண்ணி வாழ்ந்த மகனா நீ. வெளிநாட்டுக்கு போயிருந்தியா? ஆமா. ஆனா செல்வங்களையெல்லாம் சேர்த்து வந்த பிறகு நிம்மதியா வாழ முடியாத நிலைமையில இப்ப நீ மாட்டிக்கிட்ட. எல்லாரும் இந்த இடத்துல ஆபரேஷன் பண்ணா தப்பிக்க முடியாது. எப்படி
ஆப்ரேஷன் பண்ணால் கஷ்டமாக
ஆபரேஷன் பண்ணா கஷ்டமா இருக்கும், தப்பிக்க முடியாது. அதனால அறுவை சிகிச்சை இல்லாம என் வாழ்நாட்களை கழிச்சிட முடியுமா? அப்படி இல்லைன்னா அறுவை சிகிச்சை கருப்பசாமி உன் சக்தியால நான் பண்ணி நாலு மனிதனை போல நான் தெளிவாகிற முடியுமா என்ற சந்தேகத்துல என்ன பார்க்க வந்திருக்கேன். வாஸ்தவமா? கால் வந்துட்டுவான். அறுவை சிகிச்சை இல்லாமலே சரியாக்கி தரவுன்னு மேல இருந்து உத்தரவாயிருக்கு. எந்த ஆபத்து வராது. உன்னுடைய உள்மனசுக்குள்ள ரெண்டு பேர்கள் தவறான வார்த்தைகளை சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இப்படி வச்சுக்கிட்டு இருந்தா எதிர்காலத்துல புற்றுநோயாக மாறிவிடக்கூடாது என்ற ஒரு சில வார்த்தைகளை சொன்னதுனால உன் உள்மனசு கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. அதை வராம நான் தடுத்துருவேன். கருப்பசாமிக்கு இந்தாப்பா பக்கத்துல வா. நோய் இருக்கடம் தெரியாம போயிருண்டா, ஐஸ்வர்யமா இருப்ப, ஆயுள் காலம் முழுக்க நல்லா இருப்ப, வெற்றி உண்டு மகனே. கருப்பசாமி. ஆமா, அதே தஞ்சாவூர் எல்லை. தஞ்சாவூர் பொம்பளை பிள்ளை விஷயமா வேதனைப்பட்டவன் யாருப்பா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். பிள்ளைக்கு வயசு என்னடா ஆகுது?
இப்போ இருபத்தேழு வயசு ஆகும்.
இந்த மாதம் என்ன
என்ன செய்யணும் பிள்ளைக்கு?
இல்லை, கல்யாணம் பண்ணி கொடுத்து அதுக்கு மன வருத்தத்தில் போய்
கால் வந்துட்டு வா. நான் சொன்னா நீ வருத்தப்படுவியா?
இல்லை, நான் நீங்கள் சொல்லாத.
உண்மையை சொன்னா ஏத்துக்கிடுவ நீ.
ஆ
நல்ல பையன் வா. நான் அதான் நல்லது. முதல்லயே மனசை தயார் பண்ணிட்டோம்னா ஒரு தகுதிக்கு வந்துருவாம்ல. உன் மருமகனுடைய மண்டையை பார்த்தேன், அவன் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராதவனா இருக்கான்.
ஆ சரி.
அவனுக்கு தேவை மூட்டை, சாக்கு மூட்டை நிறைய பணம், அதுதான் இப்போ வேணும்.
ஆ
அப்படி மூட்டையை கொடுக்க இப்போ நம்மகிட்ட இல்லை.
ஆ ஆமாம்.
உண்மையா இல்லையா? இடையில ஒரு பத்திரம் எழுதக்கூடிய விஷயமா கொஞ்சம் குழப்பங்கள்லாம் ஏற்பட்டுருச்சு.
ஆ ஆ
அதனால அவனுடைய உள்ளத்தை கொஞ்சம் சரி பண்ணி பிள்ளைய சந்தோஷமா வாழ வச்சா போதுமா?
ஆ இப்படி
இல்லை, அவனோடய வாழ வைக்கலாமா?
அவனுங்க நீ கொஞ்சம் அவங்களுக்கு எல்லாம் இருக்குது சாமி. அதான் குழந்தை குட்டி இல்லை, ஏழு வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி. இப்போ பையன் போயிட்டார், கனடா போயிட்டார். கனடாவில் போய் வீடு
சரி, காலில் வந்துட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு சர்ச்சி மூட்டை கொடுக்கணும்னா நீங்களும் வாயை திறக்கணும், அதான் முடிவு. என்னப்பா அப்படியா? யார் அது? கேட்டு பார்க்குறேன். ஆ வாரையா? வா. வீரனார் எங்கப்பா இருக்காரு?
வீரநாராயணன் குலதெய்வம் அது.
வந்து நிற்காரே, அதான் மாலோடு நிற்காரே.
ஆ
அவருக்கு எதுவும் கடாய் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்கா?
இப்போ குடும்பம் இல்லை.
கொடுக்கணும்ல.
ஆ
ஏற்கனவே மூணே கால் ஆண்டுகளாக உன் பிள்ளையுடைய வாழ்க்கை நல்லா இல்லை.
ஆ
அவன் வந்து வேண்டாம்னு ஒரு முடிவு தான் உன் மனசு மட்டும் இல்லை, உன் மகளுடைய மனதிலும் இருக்கு.
ஆ சரி.
அதனால அவ உள்ளத்தை பேணி இன்னொரு இரண்டே கால் மாதம் அவளை அமைதியா வச்சிருங்க.
ஆ சரி.
ஐப்பசி முப்பது வரை எந்த வார்த்தையும் பேச அமைதியா வச்சுக்கா.
ஆ சரி
தெளிவான வாழ்க்கையை நான் அமைச்சு தந்துடுறேன். எந்த வார்த்தையும் இடையில பேசக்கூடாது, விவகாரம் வைக்கக்கூடாது.
சரி.
என் மேல பாரத்தை போடு, இயற்கையா முடிவை கொண்டு வந்து தாரேன்.
ஆ என் மகனுக்கு.
பையனுக்கு வந்து பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு தொழில் அமையும், நல்லா இருப்பான், வெற்றி உண்டு.
சரி, நான் வெளிநாடு போகணும் ஐயா சாமி.
அதுக்கு போய்க்கலாம், போய்க்கலாம், தாராளமாக போகலாம், சந்தோஷமா போயிட்டோம்.
சரி, நல்லபடியா.
அந்தா காசு பணம் தந்திருக்கேன், லட்சத்தை சம்பாத்தியம் செய், நல்லா இரு.
சரி சரி.
கருப்பசாமி அப்படியா? திருவாரூர் வரலாம், பக்கத்துல
கண்ணாடி.
கண்ணாடி கலத்திக்கா. கருப்பசாமி நல்லா உட்காருங்க. ஏன் அரைகுறையா உட்காரணும்? மனதறிவா உட்காருங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், கெட்டு கெட்டா பணங்கள்லாம் நஷ்டமாயி மூணு வருஷம் ஆயிடுது. கோடிகளை இழந்து வேதனைப்பட்டு நொந்துகிட்டு இருக்கிறேனா? உண்மையா இல்லையாடா? அதனால அடுத்த ப்ராஜெக்ட் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு கூட என்ன செய்யலாம்? இதெல்லாம் ஒரு கண்மூடித்தனமா போயிடுத. இந்த இழந்த பணங்கள் வருமா அல்லது வராதா? அல்லது புதுமையான தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு கருப்பசாமி ஒரு வழிகாட்டு நடக்கலாமா வேண்டாமா என்ற கேள்வி நீங்க கேட்க வந்திருக்கலாம். உண்மையா இல்லையா செல்ல குட்டிகளே? கால் வந்துட்டுவாங்க. யார் இந்த பிள்ளை? சக்கரை பச்சை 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 கனி கொடுக்கல பே உள்ளைய. அதனால வேற என்னப்பா வேணும் உங்களுக்கு?
வெளியில் கொடுத்த பணம்லாம் அப்படியே நிற்கி
அந்த பணத்தை நான் வாங்கி தந்துருந்தேன். கவலையை தூர விடுங்கோ.
உடம்பு தொந்தரவு, ஒய்ஃபுக்கு நிறையா இருக்குது.
ஆமாம், பணத்தை வாங்கி தந்துருந்தேன். உடல்நிலையை சரியாக்க உன் மனைவி இங்கே கூட்டு வரணும். உடனடியாக சரியாக்கி வெற்றியாக்கி தரேன். நீ நீங்கள் நினைக்கிறது மாதிரி எதுவும் முதுகெலும்பு சம்மந்தமாக ஆப்ரேஷன் எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் வராது. காப்பாற்றி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வாங்க. கருப்பசாமிக்கு வாப்பா. இந்தா மகனே, அயல்நாடு சம்பந்தமான ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பை ஒன்று கொடுக்குறேன். அதை பெற்றுக்காங்க. அற்புதமாக சம்பாத்தியம் செய். இழந்த பணத்தெல்லாம் வாங்கி தரேன். அவங்களுடைய பேர் லிஸ்டெல்லாம் எழுதி கொடுத்துட்டு போ. போயிட்டு வாங்க. கருப்பசாமி பூந்தோட்டம், திருவாரூர் பூந்தோட்டம். எத்தனை பிள்ளைடா? எந்த பிள்ளைய பற்றி கேட்க போற? ரெண்டு பிள்ளைய பற்றியும் கேட்கணும். கால் வந்துட்டு வா. உட்கார். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. ஒரு பிள்ளையனுடைய நேர காலங்கள் சரியில்லாம உன் உள்ளம் இப்போ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுல சில பழக்க வழக்கங்கள் இருந்து உனக்கு தலைகுனிவு ஏற்பட்டுருமோங்கிற ஒரு பயம் உன் மனசுல. அதுல இருந்து நீக்கி உன் பிள்ளைய தன்மானம் தவறாம வாழ வச்சா போதும்ல? கால் வந்துட்டு வா. அப்படியா? அப்படியா? கேட்டு பார்ப்போம். இப்ப ஏற்கனவே இரண்டு ஆண்டு காலங்களாக தொழிலும் மன நஷ்டம் பெற்று இப்ப கடன்கள் அடைஞ்சிருக்கியான். நிறைய பணங்களை இழந்திருக்க. கடனை நீக்கித்தாரேன். உன் வீட்டு அம்மாவை உன் சொல்லுக்கு கட்டுப்பட வைக்க. இந்தா நல்லா இரு. வேற என்னடா வேணும்?
பையன் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன். போயிட்டு வா. சந்தோஷமா இரு.
போங்க, பெரிய கோயில்ல இருங்க. வாக்கு கேட்டவங்க
கருப்புசாமி. ஆமா, அப்படியா? திருச்சி மாநகர். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. சொத்து சம்பந்தமான தகராறு உள்ளவங்க யாரு? அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா?
உட்காருங்க. கடற்கடன் வாங்க.
கட கட கால் வந்துட்டு வா. போன்ல நிறைய இருக்கு, ஆஃப் பண்ணி வச்சுக்கா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. தாத்தமணி சொத்துக்களால கொஞ்சம் பிரச்சனையும் மனவேதனையும் நிறைய நடந்திருக்கு. இதுல உன்னுடைய பெற்றோர்களை ஓன் சொல்லுபடி கேட்காம இப்போ உன்னையவே குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்க. வாஸ்தவமா? ஆனா இது வந்து சட்டப்படி போய் பிரச்சனையில முடியுமா, பஞ்சாயத்துல தீருமா, அல்லது கருப்பசாமி என் பங்க பங்கம் இல்லாம வாங்கி தர முடியுமான்னு கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா.
பங்குதாரர்கள் நாலு பேர்கள், அதுல நாலாமத்தவாக இருக்கக்கூடியவன் நீ.
ஆமாம் சார்.
உண்மையாடா?
ஆமாம்.
அந்த பேர்ல பார்த்தேன், உனக்கு இருபத்தஞ்சி சதவீதம் பங்கு கிடைக்கும். ரெண்டு பேரும் உனக்கு வில்லங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவங்களுடைய பங்கை பிரிச்சுக்கிட்டு ஒரு கிணறு ஒண்ணு கிடக்கு இருக்கலால, அதெல்லாம் மாத்தி உனக்கு தெளிவா உன் இடத்த தந்தா போதும்ல, வெற்றி ஆக்கிடுவோம்.
ஆமாம் இருக்கு சாமி. போதும் சார்.
வேற பக்கத்து வீட்டுக்காரங்களால கொஞ்சம் பிரச்சனையும் துன்பமும் அடிக்கடி நடக்கு. அதனால போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க மனசை நான் அமைதியாக்கி தரேன். இன்னும் ஒரு வாரம் கேட்டுக்கா. என்ன வேணும்
இன்னொரு பிரச்சனை எனக்கு இருக்கு சார்.
சொல்லு.
இன்னொரு பெண்ணால் பிரச்சனை இருக்கு.
கால் உண்டு. அதான் போன்ல நிறைய விஷயம் இருக்குன்னு சொன்னோம்ல, போயிட்டு வா. நீ சிரிச்சிய கட்டப்பட சட்டை உன்னைய பேர கூப்பிடுத இரு ராஸ்கல். நீ தானே அங்கே பார்க்க. இன்னொரு தான் கால் வந்துட்டு வா. தண்ணி அடிப்பியாடா?
ஆமாம்.
கொஞ்சம் கொஞ்சம் அடிப்பியோ? யாருக்காக தண்ணி அடிக்க? செகண்டுக்காக.
இல்லை சார்.
ம். இப்போ அந்த பொண்ணு உனக்கு வேணுமா வேண்டாமாடா?
அது சரியாக வருமா நீங்கள் தான் பார்க்கணும் சார்.
சரியா வர வச்சிருவோமா? அப்போ கால் வந்துட்டு வா.
ஆ.
கழிச்சு போட்டேன் காப்பாடு. கொஞ்சம் கண்ண முடிக்கா. இந்தா ஓகே ஆகும். போயிட்டு வா, நல்லா இருக்கும். கருப்பசாமி என்ன சிரிக்க? ஆமா அப்படியா? தொண்டைமான் புதுக்கோட்டை.
தொண்டை.
யார் இருக்கா? தொண்டைமான் புதுக்கோட்டை. படித்த சர்டிபிகேட் எங்கடா இருக்கு? வாரவன டேய் வாரவன், படித்த சர்டிபிகேட்லாம் எங்க வச்சிருக்க? ஆ எங்க? வீட்டில். வேலைக்கு எதுவும் அப்ளை பண்ணலையா? தம்பிக்கு என்ன செய்யணும்? தம்பி தான் கால் வந்துட்டு வா.
சரியா வேலைக்கு போக மாட்றான்.
இன்னொரு தடவை காலம் அறவர மனசு கால் வந்துட்டு வா. நல்ல தெளிவா ஒரு நிலைப்பட்ட மனதோட வா. உன்னுடைய வீட்டுக்கு எதிர்த்து செய்யற ஒரு அம்மன் கோயில் இருக்கடா, இருக்கலாம், பக்கத்துல வா, எட்டி இருக்காத. இப்போ உன் தம்பிக்கு வேற எதுவும் மாந்திரிகத்தால எதுவும் பிரச்சனை நடந்திருக்குமோங்கிற சந்தேகம் வீட்டுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்கு, வாஸ்தவமா? ஆனா அவனுக்கு இப்ப கிரகங்கள் சரியில்லாம மனநிலைகள் பாதிக்கப்பட்டு இருக்கான். அவனை ஒழுங்கா வேலைக்கு போக சொல்லி குடும்பத்துல ஒத்து வர வச்சா போதுங்களா? அது போதுங்களா? கால் வந்துட்டு வா.
உங்க அம்மா எங்கடா?
வீட்டில் இருக்காங்க.
அவங்கள மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லிட்டுனா வீடு அமைதியாயிரும். வாயை அடக்கிக்காங்க, வெற்றியாக்கி தரேன். வருகிற புரட்டாசியிலிருந்து அவன் ஒழுங்கா இருப்பான். போயிட்டு வா.
இல்லை இல்லை, ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தேன் வேலை பா ஃபாரினில் பதினஞ்சு வருஷமா. அந்த கம்பெனி
உன் தம்பிக்கு தான் கேட்கணும்னு அங்கேருந்து உத்தமமாக சொன்னேன்,
இல்லை, இது வந்து கொஞ்சம் வேறு கம்பெனி போகலான்னு இருக்கேன்.
குழப்பமா. சரி, கவலைப்படாத. அதுக்கு வந்து புரட்டாசி மாதத்துக்கு பிறகு போ. வார பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ, நல்லா இருக்கும். கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி. சிவகங்கை, சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். தன்னுடைய மகனை பற்றி கேட்க வந்தது. கால் விழுத்துவாங்க. அழகான தில்லை வனம் அம்மை அவள் வாழுமிடம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு அற்புதமான பெரிய கோயில்ல திருத்தொண்டு செய்யக்கூடிய குடும்பத்தை சேர்ந்தவங்க நீங்க.
இருக்கு. அதுக்கு தான் இந்த பையன் போய்
முத முத என்னை பார்க்க வந்திருக்கும் பொழுது இரண்டு மூன்று காரியங்களை ஜெயிச்சு தந்தேன். அதுக்கிடையில இங்க வந்து எட்டியே பார்க்கல. ஆனா இப்போ உன் மகனான மனவேதனையும் துன்பமும் நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? அவனை தப்பிக்க வைக்கிறதே பெரும் கஷ்டம்ங்கிற நிலைமையில லாக்காயிருக்கு. கால் வந்துட்டுவான்.
மாலை கண்டிப்பா வாங்குனீங்களா?
வேற என்னப்பா வேணும்?
நான் என்னன்னு கேட்கறது, நீங்கள் என்ன கொடுத்தாலும்
அவனை சரி பண்ணி வெற்றியா வாழ வச்சு தாரேன். நிறைய பணமும் தாரேன். சந்தோஷமா இருக்கலாம். ஓகே.
இப்போ வீட்டுக்காரர் போவேன்.
முடியாது, இன்னும் ரெண்டு முறை என்னை பார்க்க வந்த பிறகு அனுப்புதேன். Okay, yes. Karuppasamy. ஆமா, அப்படியா? சரி, ஓகே ஓகே. காரைக்குடி கடன்பட்டு மனவேதனை அடைந்தது யார்? வாங்க உட்காருங்க. உன்னுடைய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். உங்களுடைய இடங்கள் கூட உங்களுக்கு உரிமையாகாத நிலைமையில இப்ப லாக்காயிருக்கிய. எழுதி கொடுத்த அக்ரிமெண்ட் எல்லாம் கால அவகாசத்தை தாண்டி போய்கிட்டு இருக்கு. அதனால அடிகுடி சண்டை பிரச்சனை வந்துருமோங்கிற பயத்துல நீங்க இப்போ நொந்துகிட்டு இருக்கீங்க. வாஸ்தவமா? அப்படி இல்லைன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை கம்பி என்ன வைப்போம்னு ஒருத்தன் மிரட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆமாம்.
இப்ப இந்த கடனை தீர்க்கிறதுக்கு உங்களுக்கு பணத்தை தரணும், உங்களை மீட்டி தரணும். இவ்வளவுதான விஷயம். கால் வந்துட்டு வா. வணக்கம், நல்லா இருக்குதா?
ஊடால ஒரு கேள்வி உன் மகனை பத்தி கேட்பிய.
ஆமா சாமி, பேசவே மாட்டேங்கிறான் கல்யாணம்.
இப்ப அவன் பேசுனான்னா பேசட்டேன்னு பேசுனா உங்க நீங்க பணம் கேட்பிய, நீங்களே அடைச்சிக்காங்க. அதனால நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கணும்னு மகாராஜா உட்கார்ந்துருக்கிறாங்க.
அதுக்காக தான் கடன் வாங்கினா கல்யாணத்துக்கு.
ஆமா, நீ உன் பெத்த மகனுக்கு அடைச்சையா, அதுக்கு நான் எதுக்கு தரணும்?
ஆமாம், அது
நான் ஏன் பொண்டாட்டி பிள்ளைய பார்க்கணும்ல, நீ பார்த்துக்காமா. இதுதான் நடக்கங்க.
பக்கத்தாப்புல
இப்போ அவனுக்குரிய சொத்தை நீ வித்து கடன் அடைக்கணும்னு நீ முடிவுக்கோ பேரை காலில் விட வச்சிருந்தேன். ஓகே பண்ணிடுவோமா?
செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான்.
நான் செய்ய வைக்கிறேன். காலில் வந்துட்டு வா. என்ன உண்மை? நீ என்ன பார்க்கட்டும், நான் ஒன்ன பார்க்கல. கட்டன் ரேட்டா முடிப்போம். விற்க போறோம்னு செய்தியை காட்டுடா. இங்க வருவான். அவன் வந்த பிறகு என்ன பார்க்கவா? குடும்பியை பிடிச்சி இழுத்து உன்கிட்ட வச்சு அவன் தலையில கடத்தை ஏத்துதேன்.
Loan,
அவனுக்கு பணமும் கொடுக்க அடைக்கவும் வைக்க.
bank loan,
சாமி லோன் லோன்
பக்கத்துல வா.
bank loan.
இந்த பணம் கொடுத்துருக்கிற கையில பாத்தியா, கிடைச்சாச்சு, வாங்கிக்கோ, நல்லா இரு, ஓடு. சிவகங்கை கண்டாங்கி பெட்டி. உனக்கு ஒருத்தன் பணம் தரணும்ல, அந்த பணத்தை நான் வாங்கி தந்துடுறேன். அதுவரை நீ ஒருத்தனுக்கு கொடுக்கணும், அவனை பொறுக்க வைக்கணும். அவன் உன்கிட்ட சொல்றது பத்தொன்பது லட்சத்தை செல்வான்னு சொல்றான். அஸ்தோமா, நீ பத்து லட்ச ரூபா கொடுத்து அவனை அமுக்கிறத மாதிரி ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன். அவனும் அதை ஏற்றுக்கிடுவான். அவன் வேற வழியில லாபத்தை சம்பாத்தியம் பண்ணிக்கிடுவான். காப்பாத்தி தரேன். உனக்கு தர வேண்டிய உண்டு ரூபாயை வாங்கி தந்துடுறேன். வா பக்கத்துல, வெற்றி உண்டு.
வேலைக்கும் கை கால்
அதெல்லாம் மனசு தான் காரணம். கொஞ்சம் கண்ணை மூடு, பக்கத்துல வா. நான் தொடர இடத்த கவனி. போயிட்டு வரலாம். சுறுசுறுப்பாயிருவேன், நல்லா இருக்கும். இல்லை மைக் எனக்கு வேணும்ப்பா. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி, கேட்டு போங்க. மேலூர், மதுரை மேலூர் பகுதி. காளியம்மன் யார் பக்கத்தில் இருக்கா? இருக்காளா? கால் வந்துட்டு வாங்க. நீங்க அங்க போங்க. உட்கார முடியாதா? என்ன வேணும்? கொஞ்சம் கண்ணை மூடுங்க, உள்ளுக்கு போவோம். ஒரு பாட்டு சத்தம் அருமையா கேக்கு. பிள்ளைய பெத்தா கண்ணீரு. உங்க பிள்ளைகளுக்குள்ளே பணம், சொத்து, ஈகோ இது சம்பந்தமான மன வளர்ச்சி காணாம ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு போலீஸுக்கு போவோமா கோர்ட்டுக்கு போவோமான்னு முண்டிக்கிட்டு இருக்கக்கூடிய மனநிலைகளை அடைந்திருக்கிறார்கள். அவங்கள தெளிவு பண்ணி சமாதானமான நிலையில புகழோட வாழ வச்சா போதுமா?
ஒற்றுமையா இருந்தா போதும். ஒற்றுமையா இருந்து கடைசி வரைக்கும் இருந்தா போதும்.
அதை தெளிவு பண்ணி தரேன். என்னை இருந்து பார்த்துட்டு போங்க. மதியம் சாப்பிடுற நேரம் மூணு மணிக்கு என்னை பார்த்து போகலாம். பாக்கி அங்கே பேசிக்கலாம், நோ ப்ராப்ளம். பக்கத்தில் வாங்க.
காப்பாத்திட்டார். அதே மேலூர் எல்லை. பையன் எங்க இருக்கான்? என்ன ஓட்டுவான்? வண்டி ஓட்டுவானோ? கால் வந்துட்டுவாங்க. மாமா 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 ஏமா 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 பக்கத்துல வாங்க. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பையனுக்கு கொஞ்சம் பொல்லாத நேரங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால மாமன்மார்களோடு ஒற்றுமையாக இருப்பானா இருக்க மாட்டானா? அவன் இஷ்டத்துக்கு இருந்து அவங்களுக்கு அவன் உதவி இல்லைன்னா அவன் வாழ்க்கையை எதிர்காலத்தை காப்பாற்ற முடியாது. அதனால அவன் மனத்தை பக்குவப்படுத்தி மாமன்மார்களோடு இணைந்து போக வைக்கணும்னு ஒரு கேள்வி. கால் வந்துட்டுவா. அதே போல ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கையில மன வருத்தமும் குழப்பமும் இருக்கு, இருக்கா இல்லையா? அவ வாழ்க்கையும் சீர்திருத்தி உன்னை தெளிவு பண்ணி கொடுத்துடணும். ரெண்டையும் நினைச்சுட்டா போதும்ல. கால் வந்துட்டுவா.
போனை சைலண்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
வரலாம், காப்பாத்தி தரேன், வெற்றி உண்டு. கருப்பசாமி மதுரை மாநகர். மதுரை வியாபார தொழில் பண்றது யாரு? உன்னுடைய வியாபாரம் ஒரு பக்கம் இருந்தாலும் உன் மனதுக்கு ஒரு பொம்பளையால இடைஞ்சல் நடந்துகிட்டு இருக்குடா, புரியுதா? அதனால அவைகள்ல இருந்து உன்னை காப்பாத்தி தந்துருந்தேன். இப்போ ஒன்னரை ஆண்டு காலங்களாக வியாபாரத்துல நஷ்டமும் மனவேதனையும் இருக்கும். நடத்துவோமா நடத்த மாட்டோமா, இதை விட்டுட்டு வேற தொழில் பார்த்துக்கலாமாங்கிற குழப்பமே உனக்கு ஏறிடுது. இப்போ முதலீடுக்கு பணம் கொடுத்ததை கூட அதிகம் கொடுக்க முடியாத நிலைமையில லாக் ஆயிட்டேன். உனக்கு இன்னொரு இடத்துல இருந்து பணம் வரணும், அதுவும் வரல. கால் வந்துட்டு வா.
அமைதியா இருங்க.
இப்படி இருந்தா பக்கல சக்கலா கிமாக்கலா.
ரெண்டு தடவை தான் சொல்லுவேன், ஒன் ஹவர் பிரேக் விட்டுருவேன்.
அதனால இந்த வியாபாரத்தை வெற்றியாக்கி தாரேன். அந்த ஸ்தாபனத்திலே ஒரு பொம்பளையால இணைஞ்சல் வரும்னு உத்தரவாயிடுது. பொம்பளைகிட்ட சரியா நடந்துக்கிடுவியா? கால் வந்துட்டு வா. தப்பா நடக்க முடியும். கண்ண மூடு, நான் அங்க வாரேன். கடைக்கு வலது புறத்துல விநாயகர் இருக்காராடா? இந்தா பிடியா கூப்பிடுறேன், ஓடு. இப்போதைக்கு இதை வச்சுக்காடா, புரட்டாசிக்கு பின்னால வா, ஆடிப்போம். வேண்டாம்,
கவர் வாங்கிக்கோங்க. பெரிய கோயில்ல போய் இருங்க.
மீட்டிடுவோம். இந்தா கடத்தை மீட்டி தரேன். நல்லா இரு மகனே, புண்ணியம் அடைவாயப்பா.
கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? பாத்தியாப்பா, அருப்புக்கோட்டை பொண்டாட்டிக்கு சோமலா போனது யாருக்கு? ஓமனாட்டிக்கு. என்ன செய்து கால் வந்துட்டு வா, நீங்களாம் நின்னுங்க. உன் மனைவியினுடைய ஆயுளை பற்றி உனக்கு இப்போ சொல்லணும். அதை சொல்லி தெளிவுபடுத்திட்டோம்னா நீ ஒரு தெளிவான முடிவுக்கு வந்துடுவ. அவ்வளோதானே? கண்ணை மூடு, தொடாத, கண்ணை மூடு, கால் வந்துட்டு வரலாம். இன்னும் இருபத்தி நாலு ஆண்டுகள்.